உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? thala ajith, vikram இவர்கள் இருவரையும் வீழ்த்த நினைத்த, அழிக்க நினைத்த Prashanth அவர்களுடைய குடும்பம் அப்படியா? ஒரு சில ப்ரூஃபே இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது வந்து புரியும். Prashanth அவர்களும் அவங்க அப்பாவும் இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்து முடிக்கும் போது ஒரு சில நேரம் உங்களுக்கு இது கிரிஞ்சா கூட தோணலாம். நீங்கள் 2K கிட்ஸாக இருந்தீங்கன்னா அது கிரிஞ்சா இல்லையா அப்படின்றத வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் Whatsappல இன்னைக்கு வரைக்கும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காரு Prashanth அவர்களுடைய அப்பா. அப்படி என்ன மெசேஜஸ் அனுப்பிட்டு இருக்காரு, இப்படி நிறைய விஷயங்கள் வேற ஒரு ஆங்கிளில் இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, full stack development, Java, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தர்றாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீ அவங்கள கான்டாக்ட் பண்ணி திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தாம் பையனை நேசிக்கக்கூடிய அப்பாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டோம்னா, அளவு கடந்து நேசிக்கக்கூடிய அப்பாக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டிஆர் சிம்பு அவர்களை சொல்லலாம், நெப்போலியன் தனுஷ் அவர்களை வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த வரிசையில் இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் Thiyagarajan அவர்கள். அதில் சொல்லப்படாத நிறைய பக்கங்கள் இருக்கு. இன்னைக்கு Thiyagarajan அவர்களுக்கு 78 வயசு ஆகுதுங்க, Prashanth அவர்களுக்கு 51 வயசு ஆகுது. அதாவது Thiyagarajan அவர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் 50 வருடத்துக்கு மேலே இருக்காரு. Prashanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 30 வருடத்துக்கு மேலே இருக்காரு. ஒரு 50 படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காரு. அதில் 20 படங்களுக்கு மேலே சூப்பர் ஹிட் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தாலும் இன்னைக்கும் Whatsappல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காருங்க. இந்த பிடி சார் படத்தினுடைய டைரக்டர் கார்த்திக் வேணுகோபால், அவர் அந்த படத்தில் Thiyagarajan அவர்களும் நடிச்சிருந்தாரு. அவர் சொல்லுவார், Whatsapp குரூப் போட்டு அது வந்து கார்த்திக் வேணுகோபாலுக்கும் வந்திருக்கு. என்ன அனுப்புவார்னா, இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு கேடிவியில் ஜோடி படம் போடுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக அனுப்புறது. நாளைக்கு ஆனழகன் படம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை படம் வரும்போதும் இது வந்து அவர் இன்னைக்கு ஒரு படம் ரெண்டு படம் நடிக்கல, 50 படத்துக்கு மேலே நடிச்சிட்டாரு. 78 வயசுலையும் தன்னுடைய அப்பா தான் பையன் படம் டிவியில் வருது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு அனுப்புகிற அப்பா, அதுவும் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு அப்பா அனுப்புறாரு எல்லாருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இவர் மட்டும்தாங்க. பிறந்ததுலேருந்து Prashanth அவர்களுடைய அப்பாவும் தன்னுடைய பையனை வாடா போடான்னு சொன்னதே கிடையாது. அதே மாதிரி அந்த பிடி சார் படத்துக்கு நடிக்க வரும்போது ஃபோன் பண்ணி, நான் எப்பயுமே அப்பா கூட இல்லாமல் இருந்ததே இல்லை, எப்பயுமே அவர் கூடவே தான் இருப்பேன், தயவு செய்து அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 15 நிமிஷம் பேசினார்னே அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த அப்பாவுக்கும் பையனுக்குமான அந்த இமோஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு அந்த ajith vikram இன்சிடென்ட்டுக்குள்ளே வர்றேன். Thiyagarajan அவர்களுக்கு 14 வயது இருக்கும்போது அவங்க அப்பா டாக்டர், அவங்க அப்பா வந்து தவறி போயிடுறாங்க. தவறி போனதுக்கப்புறம் தன்னுடைய டீனேஜ் வயதில் அப்பா இல்லாத ஒரு ஏக்கம், அப்போ தன்னுடைய பையனுக்கு அப்பாவா பல மடங்கு பல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து தன்னுடைய அப்பாவின் ஞாபகார்த்தமாக அவரை டாக்டர் ஆக்கணும்னு நினச்சி, அதே நேரத்தில் பையனுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் வந்துடக்கூடாது, ஃபிட்டாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து ஜிம்னாஸ்டிக்கு, கராத்தேல black belt, car racing, skating, swimming, அப்புறம் சி ஸ்விம்மிங்கு, இப்படி பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து தான் வந்து வளர்த்துருக்காப்புல. எதிர்பாராத விதமாக அவர் டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கும் போது வைகாசி பிறந்தாச்சு அப்படின்ற ஒரு படம் கமிட் ஆகுறாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்படி ஹிட் ஆன உடனே எப்படி வந்து டிஆர் அவர்கள் கெரியரில் பீக்கில் இருந்தாலும் தான் பையனை வந்து பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கெரியரை தூக்கி போட்டுட்டு எல்லா படத்துலையும் பையனை வந்து கூட சேர்த்துக்கிட்டாரோ, நெப்போலியன் அவர்கள் கெரியரில் நல்லா போயிட்டு இருக்கும்போது, எம்பியாக இருக்கும்போது, நடிகராக இருக்கும்போது தன்னுடைய பையனுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அமெரிக்காவுக்கு போனாரோ, அதே மாதிரி Thiyagarajan அவர்களும் என்ன பண்ணாருன்னா, நான் இனிமேல் நடிக்க மாட்டேன், ஏன்னா நீ ஹீரோ ஆயிட்ட, ஒருத்தர் நடித்தா போதும், நான் ஒரு சில நேரத்தில் நடிக்கக்கூடிய நெகட்டிவ் கேரக்டர் உன்னுடைய லைஃப்பை பாதிச்சிடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு, நார்மலாக இந்த ஆக்டிங்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மேக்கப் போடுறதுன்னு சொல்லுவாங்க, பாராட்டுறதுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து கை கொடுப்பாங்க, கொண்டாடுவாங்க, அதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் பையனுக்காக கெரியரை தூக்கி போட்டுட்டு பையனுக்காக அன்னையிலேருந்து சப்போர்ட் பண்ண ஒரு அப்பா. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோட எண்டில் புரியும். ஆனந்தம் படத்தில் ஒரு சீன் வந்து வரும், ரொம்ப வந்து சொல்லுவாங்க, எல்லாமே வந்து திருப்பதி திருப்பதி திருப்பதின்னு வச்சு கையில் வச்சிருக்கிறது, காதில் மாட்டிருக்கிறது எல்லாத்தையும் பிடிங்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ஒரு இது ஓப்பன் பண்ணுவாங்க, ரைஸ் மில் நினைக்கிறேன், அதுக்கு வந்து திருப்பதின்னு தான் வச்சிருப்பாங்க. இது வந்து நமக்கு ஒரு சில நேரம் 2K kids இப்போ யாராவது பார்த்தாங்கன்னா இது என்ன ஒரு இமோஷன் கிரிஞ்சாக இருக்கே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இதே மாதிரி டி நகரில் ஜாய் அலுகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவர் கட்டுறாரு. அப்படி டவர் கட்டும் போது பிரசாந்த் அவர்கள் என்ன சொல்றாரு, அப்பா உன் பேரை தான்ப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி சரி சரின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அதை ஓப்பன் பண்ணும்போது தன்னுடைய பேரை வைக்காம தான் பையனுடைய பேரை வந்து வச்சிருக்காரு, பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எப்பா நார்மலாக ஒரு அப்பா பையன் பேரை வைக்கிறதானப்பான்னா இது வந்து சர்ப்ரைஸாக பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இல்லை, ரெண்டு சர்ப்ரைஸ் இல்லை. நார்மலாக வந்து லவ்வர்ஸ் வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. இந்த அப்பா பையனுக்குள்ளே சர்ப்ரைஸ்ன்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்குறதுன்றதெல்லாம் இருக்காது. ஆனால் இவர் இந்த மாதிரி யோசித்து யோசித்து தான் பையனுக்கு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறது இன்னைக்கு 70ஸ்லேயும் பண்ணிட்டு இருக்காரு. பிரசாந்த் தியாகராஜன் அவங்களுடைய ஜேர்னியில் ஒரு விஷயம் ஒரு 10-15 வருஷமா வந்துட்டு இருக்குங்க, vikram அவர்களை அழிக்க நினைத்த பிரசாந்த் குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நான் வந்து பிஆர்ஓஸ் ஒரு சிலர்ட்டெல்லாம் வந்து பேசும்போது 2004 இவன் தான் பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த புக்கு வந்து ஆனந்த விகடனில் பாலா அவர்கள் அவருடைய ஜேர்னி வந்து எழுதியிருப்பார். ரா கண்ணன் ஒருத்தவர் வந்து எழுதியிருப்பார். சூப்பராக இருக்கும். அதில் வந்து பாலா அவர்கள் வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு வர்ற போர்ஷனே வந்து பார்த்திங்கன்னா சினிமா மாதிரி இருக்கும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு புக்கு, அதுவும் பாலா அவர்கள் வந்து மனசில் என்ன படுதோ அதை தான் சொல்லுவார். நார்மலாக வந்து மேகசினில் வர்றது அப்படின்றது வந்து கிசுகிசுவாக கூட இருக்கும், அதை விட்டுருங்க. சேது படத்துக்காக கிளைமேக்ஸ் போர்ஷனுக்காக vikram அவர்கள் எலும்பும் தோலுமா வந்து இருந்தாப்ல. அப்படி எலும்பும் தோலுமா இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கா vikram அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, கஷ்டமாலாம் இல்லை பாலா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்தது. அப்படி ஆக்சிடென்ட் ஆகும்போது நான் பெட்டில் படுத்திருந்தேன். அப்படி பெட்டில் படுத்திருக்கும் போது என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தவர், அவரும் சினிமாக்காரர் தான், அவர் வந்து இனிமேல் சினிமாவில் எங்கே நடிக்க போகிற, நொண்டி கேரக்டர் வேணா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எவ்வளோ வக்கரமான வார்த்தை அது. அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் எப்படியாவது ஜெயிக்கணும்னு தோணுச்சு. இப்போ ஜெயிக்கணும், அவங்கள வந்து நம்ம ரிவெஞ்ச் எடுக்கிறது, பழி வாங்குறது அப்படின்றது வந்து அவங்கள அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு முன்னாடி ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு வந்து ஒன்று சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஆர்டிக்கல் வெளியே வந்ததுக்கப்புறம், அந்த புக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் 2004 அப்போ இவருடைய சொந்தக்காரர், அப்போ சினிமாக்காரர்னா Thiyagarajan அவர்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து நான் உங்களுக்கு அந்த புக்கில் இருக்கக்கூடிய அந்த கட்டிங்கை வந்து நான் உங்களுக்கு எவிடன்ஸாகவே போட்டிருக்கேன், அந்த ப்ரூஃபாகவே போட்டிருக்கேன். ஸோ அந்த சினிமாக்காரர் சொந்தக்காரர் Thiyagarajan அவர்களா அப்படின்றது அதில் மென்ஷன் பண்ணலை. ஆனால் Thiyagarajan அவர்களாகத்தான் இருக்கும் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் vikram அவர்களுக்கும் Prashanth அவர்களுக்கும் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இப்படி தான் அந்த விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் vikram அவர்களுக்கும் Prashanth ஃபேமிலிக்கும் இப்படி ஒரு லடாய் அப்படின்றது எந்த அளவுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுன்றது எனக்கு தெரியல. அடுத்த 2-3 சொல்கிறேன். அதுக்கடுத்து பயங்கரமாக வைரலானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ajith அவர்களுக்கு தலை குனிஞ்சு நிற்பார், Prashanth அவர்களுக்கு ஆள் உயர மாலை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ எப்படி தலை குனிஞ்சு நின்னாரு பாருங்கப்பா. Prashanth அவர்களும் அந்த காலகட்டத்தில் வந்து ajith அவர்களை காலி பண்ணணும்னு நினச்சிருக்காரு பாரு. ஆனால் இன்னைக்கு வந்து பாருங்க ajith எப்படி வளர்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆச்சு, ஹேஷ்டேக் போட்டெல்லாம் ட்ரெண்டிங் ஆச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இன்டர்வியூவில் வரும்போது Thiyagarajan அவர்கள் சொல்லியிருப்பாரு, அந்த ஃபோட்டோ ட்ரெண்டிங் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அது வந்து எப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல்லூரி வாசல்ன்ற ஒரு படத்தப்ப எடுக்கப்பட்டது. அந்த படம் டைமில் என்னாச்சு அப்படின்னா பர்த்டே அவருக்கு வந்தது. அந்த பர்த்டேக்கு அவங்க ஃபேன்ஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பர்த்டேவை ஃபேன்ஸோட தான் கொண்டாடுறாரு. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு மாலை போட்டாங்க. ஸோ அந்த டைமில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ மேபி அதனால ajith அவர்களுக்கு போடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அன்னைக்கு தலை குனிந்து நின்றாரு, இன்னைக்கு தலையாக மாறினார்னா அவர் இன்னைக்கு இல்லைங்க, என்றைக்குமே அவர் தலை தான். அவருடைய முயற்சியும் உழைப்பையும் நான் என்றைக்குமே பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Thiyagarajan அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். சொன்னது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கல்லூரி வாசலில் அவரும் ஒரு ஹீரோங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வீட்டு ஃபுட்டு வந்து அனுப்பி வைப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அப்படி அனுப்பி வைக்கும் போது அவருக்கும் சேர்த்து தான் அனுப்பி வச்சோம். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏங்க அப்படி வந்து அவரை மட்டும் நாங்கள் ஓரம் கட்டணும்னு நினச்சிருப்போம், இல்லை அவமானப்படுத்தணும்னு அந்த இடத்துல நினச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதில் வந்து சொல்லியிருந்தார். கல்லூரி வாசல் பண்ணும்போது Prashanth அவர்களுக்கு 18வது படம் செம்பருத்தி, வைகாசி பிறந்தாச்சு, அப்புறம் திருடா திருடா, வண்ண வண்ண பூக்கள், இப்படி நிறைய படம் பண்ணியிருக்காரு. பாலுமகேந்திரா படம், மணிரத்னம் படம்லாம் பண்ணியிருக்காரு. ajith அவர்களுக்கு 9வது படம். ஸோ ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி பர்த்டேக்கு இவருக்கு மட்டும் மாலை போட்டிருந்துருக்கலாம். இது வந்து அவங்க அப்பா சொன்னது. Prashanth அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பா இது ஒரு மாலை போட்டாங்க, அதுக்கு வந்து என்னென்னமோ வந்துருச்சுப்பா, எல்லாரும் என்னென்னமோ பேசியிருக்காங்கப்பா, அந்த டைமில் அவருக்கும் மாலை போட்டாங்க, அந்த ஃபோட்டோ வெளியே வரல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே வந்து முடிச்சிருப்பாரு. அப்போது இதில் கசப்பான உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோட்டோ வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆச்சு, அதை பற்றி பேசினது கமெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெண்டிங் ஆச்சு, அதற்கு பதில் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, அது ட்ரெண்டிங் ஆகலை. எப்பயுமே நெகட்டிவான விஷயம் தானே பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகும். ஸோ vikram பற்றி ஒரு விஷயம் வந்ததாக இருக்கட்டும், ajith அவர்கள் பற்றி வந்த விஷயமா இருக்கட்டும், Prashanth அவர்களுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்னு தெரியாது. ஆனால் மூணாவது விஷயம் கண்டிப்பாக அதிக அளவில் பாதிச்சிருக்கும். என்னன்னா, Prashanth அவர்களுடைய அப்பா தான் Prashanth அவர்களுடைய கெரியரே காலி பண்ணிட்டாருப்பா அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, 2003 வின்னர் படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பெரிய அளவில் அவருக்கு கொஞ்சம் சரிவு தான். 2004லேருந்து சரிவாயிருச்சு. இந்த 2004லேருந்து 2024 வரைக்கும் இந்த 20 வருஷத்தில் Prashanth அவர்கள் 14 படம் பண்ணியிருக்காரு. இந்த 14 படமும் ஆல்மோஸ்ட் வந்து அவங்க அப்பா தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த 14 படத்தில் எல்லாரும் சொல்கிற விமர்சனம் என்னன்னா, அவங்க அப்பா டைரக்ட் பண்ணியே கெடுத்துட்டார்ப்பா, அவர் மார்க்கெட்டை வந்து காலி பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பாங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட். ஸோ இதில் இந்த 14 படத்தில் Thiyagarajan அவர்கள் எடுத்த டைரக்ட் பண்ண படங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 படம் தான். ஷாக்குன்னு ஒரு படம் பண்ணியிருப்பார் 2004. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக ஒன்ன படம் தான், பேய் படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் மேக்கிங், அந்த படம் பெருசாக போகல. அதுக்கப்புறம் எப்படியாவது தான் பையனுக்கு ஒரு ஹிட் கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மம்மட்டியான்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, அதுவும் பெருசாக போகல. இந்த மம்மட்டியான் படத்தினுடைய இன்டர்வியூ டைமில் மிர்ச்சியில் Prashanth அவர்களை மீட் பண்ணும்போது ஒன்று சொல்லியிருப்பார், இப்போ இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அவங்க அப்பா டைரக்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு நிறையா வந்து பெரிய அளவில் ஓட மாட்டேது படம் அப்படின்னு சொல்லும்போது Prashanth அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எங்கள் அப்பா தான் நான் கெரியர் ஸ்டார்ட் பண்ணதுக்கே காரணம், எங்கள் அப்பா தான் என்னை 24 மணி நேரமும் நினச்சிக்கிட்டே இருக்காரு, அப்போ அந்த மனுஷன் தான் என்னுடைய ஃபெயிலியருக்கு காரணம்னு சொல்லும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்கள் அப்பாக்காவது அவர் மூலியமாக ஒரு படம் நான் ஜெயிச்சே ஆகணும், அதுக்காக நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இதில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, சினிமாவே வேணாம் பையனுக்காக தூக்கி போட்ட அப்பா 14 வருஷம் கழிச்சு டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2004 பையனுக்காக வந்து இறங்கினார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அந்தகன் படத்தையும் அவங்க அப்பா தான் டைரக்ட் பண்ணுறாரு. நீங்கள் யோசித்து பார்த்துருந்தீங்கன்னா வெளியே எல்லாரும் இப்படி சொல்கிறாங்கப்பா, நீங்கள் டைரக்ட் பண்ணுறதுனால தான்ப்பா படம் ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமேல் பண்ணாதப்பா, உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு Prashanth கேட்கணும்னா கேட்டிருந்துக்கலாம். ஆனால் தான் அப்பா மூலியமாக ஒரு படம் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விடாப்புடியாக பண்ணிட்டு இருக்காரு. வியாபார ரீதியாக அவரும் அவங்க அப்பாவும் பண்ண படம் ஜெயிக்கலைனாலும் அப்பா பையன் பாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. அப்போ நீங்கள் லாஜிக்காக யோசித்து பார்த்தாலும் அவங்க செலக்ட் பண்ண கண்டென்ட் ஏதோ ஒரு விதத்தில் ஒர்க் அவுட் ஆகலை. வெற்றின்றது கடவுள் கொடுக்குறது இல்லை யூனிவர்ஸ் கொடுக்குறது.
கண்டென்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகல. 14ல 4 படம் தான் அவங்க அப்பா பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா தான் கெரியர் ஒழிக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு ஒன்று சொல்லும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஹர்ட் ஆயிருக்கும்ல. ஆனால் அப்பா பையனா அவங்க பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? 78 வயசு அப்பா, 51 வயசு பையன். ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது செம்மன்னு தோணுச்சுங்க. இது ஏன் எனக்கு வந்து நெருடலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ராஜமௌலி அவர்கள் பெரிய டைரக்டர் தெலுங்குல. அவங்க அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, சூப்பராக ஸ்கிரிப்ட் எழுதுவார். அவர் எழுதுகிற கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் வந்து அவர் ராஜமௌலி டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கேயாவது கொண்டு போனால் ஒரு சிலர் கிழிச்சு போட்டுருவாங்களாம், ஒரு சிலர் மதிக்க மாட்டாங்களாம், அவருடைய கதையை வாங்கிட்டு சொன்ன மாதிரி படம் எடுக்க மாட்டாங்களாம். இப்படி நிறையா ஹர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்லலாம் ராஜமௌலி சொல்கிற விஷயம் என்னன்னா, அப்பா நான் ஒரு நாள் டேரக்டர் ஆவேன்ப்பா, நிறைய பேர் வந்து உன் கதை பழசுன்றாங்கல்ல, அந்த கதையை வச்சே நான் படம் எடுத்து ஜெயிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு. ப்ராமிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகதீராலேருந்து, நானியிலேருந்து, பாகுபலியிலேருந்து, 2லேருந்து, ட்ரிபிள் ஆர்லேருந்து எல்லா படமும் அவங்க அப்பா கதை தான். அவர் இது வரைக்கும் பண்ண எல்லா படமும் ஆல்மோஸ்ட் ஹிட்டு. அந்த எல்லா படத்துக்கும் கதை, திரைக்கதை, வசனம் அவங்க அப்பா தான். கடைசி வரைக்கும் நீ சொல்கிற கதையை நான் எடுப்பேன்ப்பா, அது என் ஸ்டைலில் எடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு பையன் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அது ஜெயிச்சிட்டு இருக்கு வியாபார ரீதியாக. அப்படிங்கும் போது அதை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்பாக்களை கொண்டாடிடுங்க. அம்மாக்கள் மாதிரி நம்ம மடியில் போய் தூங்க மாட்டோம். அம்மாக்கள் மாதிரி அப்பா கால் மேலே கால், அவர் மேலே கால் போட மாட்டோம், கட்டி பிடிக்க மாட்டோம், முத்தம் கொடுக்க மாட்டோம், தலை கோதி விட மாட்டோம். முடிஞ்சால் இதெல்லாம் பண்ணிருங்க. உங்கள் அப்பாவை எவ்வளோ கொண்டாட முடியுமோ கொண்டாடிருங்க. அந்த மனுஷன் எதுவும் கேட்க மாட்டாருங்க. அப்பா சாப்பிட்டியாப்பான்னு கேட்டுருங்க, அப்பாவுக்கு ஊட்டி விட்டுருங்க, அப்பா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போங்க. அப்பாக்கள் இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, ஆனால் என்றைக்குமே கேட்க மாட்டாங்க. முடிஞ்சால் 4 வார்த்தை அப்பா கிட்ட நல்லா பேசுங்க, ஃபோனில் பேசுங்க. ஸோ உங்கள் அப்பாவை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான். உங்கள் அப்பாவை கொண்டாடுங்க, உங்கள் அப்பாவை எவ்வளோ பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க, உங்கள் அப்பா பேரை போட்டு. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.